காலன் என்று ஒரு பீடமா
ஒரு பீடமா
ஒரு பீடமா
ஒரு பீடமா
தூதன் என்று ஒரு பீடமா
காலன் என்று ஒரு பீடமா
ஒரு பீடமா
தூதன் என்று ஒரு பீடமா
யமன் என்று ஒரு பீடமா அழகுடனே போடுவாரா. மூன்று நல்ல பீடமிட்டே
பீடமிட்டு
முக்கணனா திருவருள்ளா
மூன்று நல்ல பீடமிட்டு
பீடமிட்டே
முக்கணனார் திருவருளா.
மூன்று கும்பக்குடம் முறையுடனே ஏற்றுவாரா.
போடு போடு.
கும்பக்குடம் ஒன்று வைத்தார் மூன்று வைத்தார்
மூன்று வைத்தார்.
அழகுடைய தெய்வார்கள் தெய்வார்கள்
கும்பக்கூடம் மூன்று வைத்தார் மூன்று வைத்தார்.
மூன்று வைத்தார்.
அழகுடைய தெய்வார்கள் தெய்வார்கள்.
குடமாலை வடமாலை வடமாலை வடமாலை
குடமாலை வடமாலை
குணமுடனே தூக்குவாரா தூக்குவாரா தூக்குவாரா. பிச்சை இரு வாச்சி முல்லை வாச்சி முல்லை
வாஜி முல்லை
மல்லிகையும் மறிக்கொழுந்தோம் மறிக்கொழுந்தோம்
இரு வாஜி முல்லை வாஜி முல்லை
இரு வாச்சி முல்லை
பன்னீர் மறிகொழுந்தோ மறிகொழுந்தோ
வாடமல்லி பூவுடனே பூவுடனே பூவுடனே
பூடனே பூடனே
வடிவுடைய சம்மங்கியும் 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 நீடுவெள்ளி சிகப்போடு சிகப்போடு
சிகப்போடு
சிகப்போடு
சிகப்போடு
சிந்தாமரை மலரதுவோ மலரதுவோ
செவ்வந்தி சிகப்போடு சிகப்போடு செந்தாமரை மலரதுவோ மலரதுவோ
சிகப்போடு அத்தனோட திருவருளால் திருவருளால் திருவருளால்
திருவருளால் திருவருளால்
அலங்கரித்தார் காலனுக்கு காலனுக்கு அலங்கரித்தார்.
காலனுக்கு
தேவர்களே, நீங்கள் காலனுக்கு கற்கள் பூஜை கொடுக்க வேண்டும்.
என்ன
ஆமா.
அப்படியே ஆகட்டும் பகவானே.
ஆகட்டும் என்று
சரி
அமையம்
காலனுக்கு பூஜை கொடுக்க வேண்டும் என்று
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 எப்படி பீடம் அமைக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
காலன் என்று ஒரு பீடம், யமன் என்று ஒரு பீடம், தூதன் என்று ஒரு பீடம்,
ஆமா சரிதான்.
அமையம்
மூன்று பீடங்கள் வைத்து மூன்று கும்ப குடங்கள் வைத்து
சரிதான். ஆமாம்.
சரி.
குடமாலை வடமாலை ஏற்றுமாலை சாற்று மாலை சந்தனம் சவ்வாது தெளித்தார்கள்.
அமையம் ஆமா.
ஆமா
வாசனை திரவியங்கள் தெளித்து அழகுடனே கால தெய்வத்துக்கு மஞ்ச கிடாரம் வைத்து
சரி. ஆமா
சரிதான்.
மகிமையுடன் சொல்ல பாச கயிறோடு அழகுடனே பூஜை கொடுத்தார்கள்.
ஆமாம். ஆமையா. சரிதான்.
பூஜையை வாங்கி புகழ் பெரிய காலன் சொல்லுகிறான்,
ஆமாம்.
என்ன சொல்லுகின்றார்
ஏ பகவானே, நாமல் இந்த இடம் இருந்தோமானால் இவ்வுலகம் இருந்தோமானால் தனி உலகம் வேணும் என்று
என்ன ஆனால்
என்று
சங்கரனா இடத்தில் கேட்க,
கேட்க,
ஆமாம்.
நான் உயிர் பிடிக்க போக வேண்டும்,
ஆமகள்.
ஆமா
உயிர் பிடிக்க போக வேணுமானால் எனக்கு ஒரு வாகனம் வேணும் என்று கேட்க
ஆனால்
கேட்க
சரிதான்.
சொல்லுகிறார் சிவபெருமான்.
என்ன என்ன?
தேவர்களே, இந்த காலனுக்கு எருமைக்கிட வாகனத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லு.
ஆ
சொல்ல
ஆகட்டும் பகவானே.
அழகுடைய காலனுக்கு எருமைக்கிட வாகனத்தை பிறவி செய்ய வேண்டும் என்று
சரி
என்று
அழகுடனே எருமைக்கிட வாகனத்தை பிறவி செய்து
ஆமையா
செய்து
வருகுதல்லோ எருமைக்கிட எருமைக்கிட
எருமைகிடா
வாகனோ ஆனதுதான் ஆனதுதான்
ஆனதுத
வருகுதல்லோ எருமைகிடா எருமைகிடா
எருமை கிடாயா எருமை
எருமை கிடா
வாகனமோ ஆனதுதான் ஆனதுதான்.
தத்தி தத்தி மணி நடந்து வருகுதையா எருமையது. அழகுடைய எருமையது
எருமையது
வந்ததோரு நேரத்திலே
அழகுடைய எருமையது
எருமையது
வந்ததொரு நேரத்திலே
எருமைதனை கண்டபோது ஏளனு செய்வாரே.
ஓடு ஓடுங்க அப்படி ஓடி
மனம் திறந்து தெய்வார்கள்
தெய்வார்கள்
அவர் இருக்கும் வேளையிலே
மனதிறைந்து தெய்வார்கள்
தெய்வார்கள்.
அவர் இருக்கும் வேளையிலே.
பகவானே, நான் உயிர் பிடிக்க போக வேண்டுமானால் கால்நடையாய் போனால் தாங்கள் கொடுத்த கட்டளையின்படியாக ஆயிரம் உயிர் பிடிப்பதற்கு
என்ன ஆனால் சரி
அமையா
பிடிப்பதற்கு
நான் நடந்து போக வேண்டுமா? எனக்கு ஒரு வாகனம் வேண்டும் என்று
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 கரைக்கண்டானார் இடத்தில் கேட்க
அமையா
கேட்க என்ன நினைக்கின்றார்?
நினைக்கின்றார் சிவன். அதிவேகத்தில் உள்ள மிருகங்களை பெருமை செய்தோமானால்
ஆ
ஆனால்
ஆனால்
சீக்கிரத்தில் உயிரை பிடித்து விடுவான்
ஆமா
ஆ என்று
என்று தத்தி தத்தி நடக்கக்கூடிய
ஆமா
சரி
எருமைக்கிடாவை பிறவி செய்து அந்த எருமைக்கிடாவை அழைத்து காலனுக்கு கொடுக்கின்ற பொழுது இங்கே காலனானவன் கிடாவில் ஏறுகின்றான்.
செய்து ஆ கொடுக்கும் பொழுது ஆ சரி எப்படி?
எப்படி தெரியுமா? காலனவன் கிடாவில் ஏறே
காலனவள் கிடாவில் ஏற
காலக்கண்ணே குறவையிட்டாள்.
காலக்கண்ணி குறவையிட்டாள்.
தூதுவனோ கிடாவில் ஏறே
தூதனவன் ராவில் ஏற
தூதிக்கனி குறவையிட்டாள்.
தூதக்கண்ணி குறவையிட்டாள்.
யமனவன் கிடாவில் ஏறே யமனவன் கிடாவில் ஏறே யமகனி குறவையிட்டான்.
ஓ ஓ
எருமைக்கிடா வாகனம் வருவதை பார்த்து நினைக்கிறார்கள், எருமைக்கிடாவை பார்த்ததும் ஏளனம் செய்வார்களே
சரி. என்ன?
ஆமா.
ஆ சரி
என்றிருக்க நமக்கேற்ற வாகனம் இதுதான் என்று
அமையா.
என்று.
எருமைக்கிடா வந்தபோது யமன் கிடாவில் ஏறி யமகன்னி குறவையிடுகிறாள்.
சரி.
சரிதான்.
ஆமா.
தூதுவன் கிடாவில் ஏறி தூதுகன்னி குறவையிட்டாள்.
ஆமா.
சரி.
காலன் கிடாவில் ஏறி
காலக்கண்ணி குரவையிட்டாள்.
இப்படி குறவையிட்டு
ஆமா.
சரி.
அமர்ந்திருக்கின்ற பொழுது சொல்லுகிறாள், என் சிவபெருமானே,
என்ன?
என்னையா?
ஆண்டவா,
இந்த லோகத்தில் நாம் இருந்தோமானால், நாம் தனி லோகமாக இருந்தால் நாம் நினைத்த நேரம் செல்லலாம்.
ஆனால் ஆ சரி. ஆமா.
ஆமா.
யமன் என்று சொல்ல
ஆமையா.
சரி.
ஆகட்டும் என்று யமலோகத்தை பிரவிச்சையே.
ஆமையா.
சரிதான்.
அப்பொழுது நந்தி தேவரானவன்
ஆமா.
ஆமாம்.
ஒரு தூதுவனை வரவழைத்து
சரிதான்.
வரவழைத்து.
காலனை காலபுரம் வர வேண்டும், கைலாசம் தன்னை விட்டு யமபுரம் போக வேண்டுமானால்,
ஆமா. சரிதான்.
ஆனால்
தூதுவன் யமலோகம் வர வேண்டுமானால்,
ஆனால்
ஆனால்
தூதுகனை யமலோகம் வர வேண்டுமானால்
ஆனால்
ஆனால்
அந்த யமலோகத்தில் கொலுவிருக்கு.
கொலுவிருக்க எங்கே
எங்கே வராங்க தெரியுமா? அங்கே யமலோகம் போவதற்கு போவதற்கு
போவதற்கு
போவதற்கு போவதற்கு
போவதற்கு ஏற்றதொரு யமகாலம் யமகாலம்
யமகாலம் ஓடு
இந்திரே லோகமதோ லோகமதோ லோகமதோ
தேவ லோகமதோ
லோகமதோ லோகமதோ
லோகமதோ
தானழைத்து செல்லுவாரா செல்லுவாரா சொல்லுவாரா
சொல்லுவார
தீர லோகமதோ லோகமதோ லோகமதோ
லோகமதோ லோகமதோ
லோகமதோ லோகமதோ
தானழைத்து செல்லுவாரா செல்லுவாரா செல்லுவாரா
சொல்லுவார சொல்லுவார
நூல் பாலும் ஆனதையும் ஆனதையும் ஆனதையும்
ஆனதையோ
ஆனதையோ ஆனதையோ
ஆனதையோ
யமராஜன் காணுவாரா காணுவாரா காணுவாரா.
காணுவார. அப்படி போடு போடுங்க.
காவலவன் வரும்போது வரும்போது
வரும்போது
வரும்போது
வரும்போதே
வரும்போது
கருத்துடைய காலன் அவள் காலனவள். அதாவது காலனவன் சொல்லுகிறார், சுவாமி, இந்லோகத்தில் நாம் இருந்தோமானால்
என்ன சொல்கின்றார் பகவானே?
ஆனால்
ஆனால்
இத்தனை நாள் இருந்து ஒரு காரியமானாலும்
ஆமா
ஆனாலும்
நமக்கு தனி லோகம் இருந்துமானால் தன்னாட்சி செய்யலாமே, எனக்கு ஒரு லோகம் வேணும் என்று கேட்க
ஆனால் என்று
ஆமையா
கேட்க
யமலோகத்தை பிறவி செய்ய சொல்லுகிறார் சிவபெருமான்.
சரிதான். என்ன
என்ன?
எப்பா நந்தி, நீ சென்று காலனை அழைத்து ஒவ்வொரு லோகத்தையும் அறிமுகப்படுத்தி யமலோகம் வர வேண்டும் என்று சொல்ல
என்ன ஆ சரிதான். ஆமாம்
சரி
நூற்பாலம் கடந்து
சரிதான்.
மை
அக்கினி பாலம் தன்னை விட்டு
அமையா
யமலோகம் போக வேண்டும் என்று
அப்படி
என்று சரி.
சொல்லுகிறார். எப்பா
என்ன
என்ன?
அதோ பார் யமலோகம்
ஆ
ஆமையா
என்று யமராஜன் இருக்கக்கூடிய யமலோகத்திலே வர ஏறும் பாலம் பாரடா, இறங்கும் பாலம் பாரடா,
ஆமா பாலம் பாருடா இறங்கும் பாலம் பாருடா
பாலம் பாரடா,
ஏறும் பாலம் பாரடா, இறங்கும் பாலம் பாரடா,
இறங்கும் பாலம் பாருடா ஓடு
இறங்கும் பாலம் பாரடா,
யமராஜன் கொலுபெருக்கும் மண்டபத்தை பாரடா,
ரபத்தை பாருடா
ஏறும் பாலம் பாரடா, இறங்கும் பாலம் பாரடா,
பாலம் பாருடா
இறங்கும் பாலம் பாரடா,
யமராஜன் கொலுவிருக்கும் மண்டபத்தை பாரடா,
பாருடா
கோபுரத்தை பாரடா, கொடி மரத்தை பாரடா,
மரத்தை பாருடா
நீ கொடிமரத்தை பாரடா,
கொலுவிருக்கும் மண்டபத்தை சத்திரத்தை பாரடா,
பாருடா
சத்திரத்தை பாரடா, சாவடி பாரடா,
பாருடா
சாவடியை பாரடா,
சமணவன் கொலுவிருக்கும் மண்டபத்தை பாரடா,
தேவத்தை பாருடா
சத்திரத்தை பாரடா, சாவடியை பாரடா,
சாவடியே பாருடா
சாவடி பாரடா,
சமணவன் கொலுவிருக்கும் மண்டபத்தை பாரடா,
கோபுரத்தை பாரடா, கொடி மரத்தை பாரடா,
மரத்தை பாருடா
கொடிமரத்தை பாரடா.
ஓம மகன் கொலுவிருக்கும் சத்திரத்தை பாரடா.
மண்டபத்தை பாரடா, மடப்பணியை பாரடா.
மடப்பள்ளியை வாரடா.
தூதுவனும் கொலுபெருக்கும் சத்திரத்தை பாரடா,
மண்டபத்தை வாரடா, மடப்பள்ளியை வாரடா.
மடப்பள்ளியை பாரடா,
தூதனவன் கொலுவிருக்கும் சத்திரத்தை வாரடா.
சத்திரத்தை பாரடா, சாவடியை பாரடா.
சாவடியை வாரடா.
காலனவன் கொலுவிருக்கும் மண்டபத்தை பாரடா. இந்திரனை பாரடா, லோகமதை பாரடா,
லோகமதை வாரடா.
இந்த லோகமதை பாரடா.
லோகமதை வாரடா.
யமனவன் கொலுவிருக்கும் யமலோகத்தை பாரடா,
இந்திரனை வாரடா, லோகமதை வாரடா.
இந்த லோகமதை பாரடா.
யமனவன் கொலுவிருக்கு யம லோகத்தையும் வாரடா.
பாரடா பாரடா யமலோகத்தை பாரடா,
யமலோகத்தை வாரடா.
யமலோகத்தை பாரடா.
யமலோகத்தை வாரடா.
யமனவன் கொலுவிருக்கும் மண்டபத்தை பாரடா. தூதனவன் கொலுவிருக்கும் கோபுரத்தை பாரடா,
கோபுரத்தை வாரடா.
பாரடா.
கோபுரத்தை வாரடா.
தூதுவனும் கொலுவிருக்கும் மண்டபத்தை பாரடா,
தூதனவன் கொலுவிருக்கும் கோபுரத்தை வாரடா.
அம்மா மண்டபத்தை பாரடா, மடப்படியை பாரடா.
வாரடா, மடப்பள்ளியை வாரடா.
மன்னன் யமன் கொலுவிருக்கும் சத்திரத்தை பாரடா,
மண்டபத்தை வாரடா, மடப்பள்ளியை வாரடா.
மடப்பள்ளியை பாரடா.
மன்னன் யமன் கொலுவிருக்கும் சத்திரத்தை வாரடா.
இப்படி அழைத்து கொண்டு காலன் யமன் தூதுவர் அழைத்து வர சொல்லுகிறார், ஏறும் பாலத்தை பாரதோ பாரு, இந்த லோகத்தை கடந்து போக வேண்டும் என்று யமலோகத்தை கடக்க வேண்டுமானால்,
சரி. ஆ என்று
ஆனால்
ஆனால்
பார்க்க வேண்டுமானாலும் சரி, இந்த நூல் பாலம் வழியாக போக வேண்டும்
சரி.
ஆமா
ஆமா.
என்று அழைத்து கொண்டு
ஆமையா
சரி.
யமலோகமானதிலே யமராஜன் கொலுவாக அமர்ந்திருக்கிறான்.
ஆமாம்
சரிதான்.
காலன் அமர்ந்திருக்கேன், தூதன் அமர்ந்திருக்கேன்.
ஆமா. ஆமா.
தூதன் தூதக்கண்ணியோடு, யமன் யமக்கண்ணியோடு, காலன் காலக்கண்ணியோடு அமர்ந்திருக்கேன்.
ஆமா. சரி.
இந்த யமலோகத்தில்
ஆமையா
ஆமா.
பூலோகத்தில் நரர்கள் உயிர் பிடிக்க வேணுமானால்
சரிதான். ஆனால்
ஆனால்
நாமல் இங்கே நலம் பெற இருக்க
ஆமையா அப்படி
ஆமா
கொலுவிருக்க யமராஜன் கோடிப்படை சோழ
சோழ
கோடி படை சூழ
குவலயத்தை அரசாண்டி கொண்டிருக்கும் நாளில்
கொலுவிருக்க யமராஜல் கொடிபடை சூழ
கோடி படை சோழ
குவலயத்தை அரசாண்டு கொலுவிருக்கோ நாளில்
நாளில்
வலுவுடைய கடவூரில் வாழோம் மிருகண்டம்
கண்டல்
வாழோ மிருகண்ட
மங்கை நல்லாள் காதலியை மாலை மணமுடித்தாள்.
ராசப்பா
போடு போடு
கணவனோடி காதலியாள் கலந்துரவு செய்து
கலந்துறவும் செய்து
ஒரு கை குழந்தை இல்லாமல் கனதுயரோ ஆகி
கணவனுடன் காதலியும் கலந்துறவு
செய்து
கலந்துரவு செய்து
கை குழந்தை இல்லாமல் கணத்துயரமாகி
கனதுயருமாகி
பார்த்து கல்யாணம் செய்து பச்சைமுடல் இருந்தோ
நீங்க பச்சமுடன் இருந்தோ
பலனுக்கோர் பலந்தனையோ பாராதிருந்தேனோ.
பாவம்
பார்த்து கல்யாணம் செய்து பச்சைமுடல் இருந்தோ
பச்சை மோடு இருந்தோ
ஒரு பாலனுக்கோர் பலந்தனையோ பாராதிருந்தேனோ.
பார்த்து கல்யாணம் செய்து பச்சமுடன் இருந்தோ
பச்சைமுடல் இருந்தோ.
பாலகன் கோர் பலந்தனையோ பாராதிருந்தோமோ.
பாராதிருந்தேனோ.
நீர்வளம், நிலவளம், கார்வளம், கண்ணல் வளம், சோலை வளம், சென்னல் வளம் இந்த அனைத்தும் ஒருங்கி அமைய பெற்று திருக்கடையூர் என்று சொல்லக்கூடிய
சரி சரி,
ஆமா
அருமையான பட்டணம்.
பட்டணத்தில் மிருகண்டம் மகாமுனி வாழ்ந்து
சரி
ஆமை
வருகிறான்.
சரி,
சரிதான்.
மிருகண்ட மகாமுனி வாழ்ந்து வரக்கூடிய நாளில்
நாளையிலே
நாளையிலே
இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை என்பதற்கு இணங்க
இணங்கவே
இடங்க.
காதலி என்று சொல்லக்கூடிய பெண்ணை காதலித்து
ஆமையா
சரி,
மணமுடித்து வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே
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 இவங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாலும்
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 தன்னுடைய கணவனை பது சொல்லுகிறாள்.
என்னையா உரைக்கின்றாள்?
என்ன
என் ஆசை நாயகா, அதாவது என்னை எப்போது திருமணம் முடித்தது தெரியுமா?
என்னம்மா நாயகி?
எப்போ
பன்னிரண்டு திருவயதில் திருவயதில்
திருவயதில்
திருவயதில்
பாரதியே மாலையிட்டி மாலையிட்டி
மாலையிட்டே திருவயதில்
பன்னிரண்டு திருவயதில் திருவயதில்
திருவயதில்
பாரறிய மாலையிட்டீர் மாலையிட்டீர்
மாலையிட்டே
இருபத்தி ரெண்டு வயதளவோ இளமலடோ என் கணவாய்.
சுவாமி
அப்படி
ஏங்க
முப்பத்தி ரெண்டு வயதளவோ எனக்கு முழு மலடோ என் கணவாய்.
முப்பத்தி ரெண்டு வயதளவோ நான் முழுமலடோ என் கனவா.
எங்க ஏங்க அதாவது நமக்கு எப்போது திருமணம் முடியுது தெரியுமா?
என்னம்மா காதலி? ஏம்மா? ஆ எப்போ?
உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
எனக்கு ஞாபகமே இல்லம்மா.
ஏங்க பொய் சொல்லக்கூடாது.
ஏம்மா? நமக்கு பன்னிரண்டு.
பதினாறு வயது எனக்கு, உங்களுக்கு பதினெட்டு வயது.
ஆ ஆ சரி முடிந்து.
திருமணம் முடிந்தேன். இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும்
சரிதான்.
ஆமா
நான் இளமலடா இருக்கிறேனே.
ஆஹா
சரி.
முப்பத்தி ரெண்டு வயது வரை
சரி.
ஆ
நான் முழுமலடாக இருக்கிறேனே.
ஆமையா.
ஆமா.
என்னை பார்த்த பெண்கள் என்ன
ஆ
சரிதான்.
சொல்றாங்க தெரியுமா?
என்ன என்னையா
என்னம்மா சொல்றாங்க?
மலடி மலடி என்று, மலடி மலடி என்று மாநிலத்தோர் பேசுகின்றார்.
மலடி மலடி என்று, மலடி இவ மலடி என்று மாநிலத்தோர் பேசுகிறார்.
ஆ இருளி இருளி என்று, இருளி இருளி என்று இனமுறைய பேசுகின்றார்.
அப்படி போடு.
பிள்ளை இல்ல வாசலிலே, பிள்ளை இல்ல வாசலிலே பெரியவர்கள் வரமாட்டார்.
பிள்ளை இல்ல வாசலிலே, பிள்ளை இல்ல வாசலிலே பெரியவர்கள் வர மாட்டா.
மதலை இல்ல வாசலிலே வாசலிலே மறையவர்கள்
போடு.
வரவோ மாட்டா.
வரமாட்டார்.
போடு போடு ஐயா.
எங்க அதாவது பதினாறு வயதில் இந்த நாடை அறியும்படி என்னை திருமணம் முடித்தீங்க இல்லையா?
என்னம்மா? ஆமா ஆமா.
இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் நான் இளம் மலடாக இருந்தேங்க.
ஆ காதலி.
முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும்
ஆ
சரிதான்.
நான் முழு மலடாக இருந்தேனே.
ஆ
ஆமா.
என்னை பார்த்த பெண்கள்
அப்படி
சரி.
மலடி என்றும்,
சரிதான்.
ஆ
அதாவது முன் ஒன்று பின் ஒன்று பேசுவாங்க.
ஆமா.
ஐயா ஆமா.
பார்த்துருக்கிறியா? நேருக்கு நேராக பேசும்போது சொல்லுவா, எடி
ஆ என்ன
என்ன?
காதலி, ஏண்டி குழந்தை இல்லை?
என்ன
ஆமா.
அதாவது உங்கள் குடும்பத்தில் யாருக்கா குழந்தை இல்லையா?
தெரியலடி, யாரு பண்ண பாவமோ எனக்கு இப்படி மாட்டிக்கிட்டேன்.
சரி, ஆ அப்படியா, சரி,
ஆமா.
ஆ
ஆ
ஏதாவது குடும்ப தெய்வத்தை குறை வச்சிருக்கிறியா?
குறையே வச்சதுலடி. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூச வைக்கேன், ஆனாலும் கிடைச்ச பாடு இல்ல.
ம், அப்படியா?
ஆமா.
இக்காதலி
என்ன?
என்ன?
அப்படி இப்படி நேருக்கு நேராக பேசுவா.
ஆ
ஆமா.
அப்படி பேசிட்டு நம்ம திருமணம் வச்சுக்கேன்,
ஆ
என்னாகும்?
போறா பெரு மலடி, அவ புத்திக்கு தான் இப்படி இருக்குது இல்லையா?
ம் ம் அதான ஐயா? ஆ
ஆமா,
சின்ன பிள்ளை கண்டா விடுவாளா?
ஆ
விடவே மாட்டா,
ஆ, ஒரு சின்ன பிள்ளைக்கு ஏதாவது முட்டாய் வாங்கி கொடுத்துருப்பாளா?
கொடுக்க மாட்டாளே.
அன்பா பேசியிருப்பாளா? காண விட மாட்டாள். அவ குணத்துக்கு அவ புத்திக்கு மலடி
ஆ புத்திக்கு தான் இப்படி இல்லாம இருக்கு.
மலடி தெரியா போயிரு தெருவோட, மலடி தெருவோட தெரியா.
இல்லையா?
ஆமா
அப்படி இப்படி சொல்லுவா.
சரிதான்.
அதான் முன் ஒன்று பின் ஒன்று பேசுது.
ஆமா
ஆ
அதே போல நிலைமையாகிவிட்டது.
சரிதான்.
அது மட்டுமல்ல, கால அகாலத்தில் ஒரு கண்ணு மகனை பெருகில்,
வேறு கண்ணு மகனை பெருகில்,
கண்ணு மகனை பெருகில்
கண்ணு மகனை பெருகில்
காளை ஊரி வாகனம் பொருளாலே கரை கண்டறி நான் உமக்கு வைப்பேன்.
தருவே
காலாகாலத்தில் ஒரு கண்ணு மகனை பெருகில்
மகனை
கண்ணு மகனை பெருகில்
காளை ஒரு வாகனம் பொன்னாலே கரை கட்டறை நான் உனக்கு தருவே.
பொன்னாலே வாகனமும் பூ பந்து சப்பரமோ
பூ பந்தல் சப்பரமோ
புகழ் சிவனி நான் உமக்கு வைப்பேன். புகழ் சிவனி நான் உமக்கு வைப்பேன். தாரான குளமதிலே தாமரைப்பூ பூத்தது போல்,
தாமரை பூ பூத்தது போல்,
தாரான குளமதிலே தாமரை பூ பூத்தது போல்
தாமரை பூ பூத்தது போல்
என் வயிற்றில் மதலை ஒன்று வாராதோ, என் வயிற்றில் மதலை ஒன்று வாராதோ.
தாளாங்குளமதிலே தாமரை பூ பூத்தது போ
தாமரை போத்தது தாமரை போத்தது
என் வயிற்றில் மதலை வாராதோ, வயிற்றில் ஒரு மதலை வாராதோ.
ஏங்க என்ன பாருங்க, கல்யாணம் முடிந்ததோ அந்த காலத்துல நமக்கு ஒரு குழந்தை மட்டும் பிறந்திருந்தால், அதாவது பிள்ளையை படிக்க வைத்து
என்னம்மா? ஆ ஆ சரி இருந்தா
ஆமா
வைத்து
மத்தாத்து பிள்ளைகளோடு வரும்போது
சரிதான்.
வரும்போது
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா
என்ன பாருங்க,
ஆமாம்மா. ஆ
என்ன
ஒரு மரம் தோப்பாகுமா?
ஆகவே ஆகாது.
என் நிலைமை எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கு?
எப்படி?
அங்கே நாலு மரம் ஒரு தோப்பே,
ஒரு தோப்பில்
நடுமரணா பாவியானே
நாலு மரம் ஒரு தோப்பில்
ஒரு தோப்பு
ஒரு தோப்பே,
நடுமரம் நான் பாவியானே.
பூக்கும் நல்ல பருவத்திலே பூ மாறி போனேனோ, காய்க்கு நல்ல பருவத்திலே நான் காய் மாறி போனேனா.
ஏ காய்க்கும் அந்த பருவத்திலே நான் காய் மாறி போனேனா.
பாருங்க, நாலு மரம் இருந்தால்தான் ஒரு தோப்பு.
என்ன? ஆமாமா, ஆகவே ஆகாது.
தனி மரம் தோப்பாகுமா? ஆகாதல்ல.
ஆமா.
ஆமா
நான் பாருங்க, பூக்குக்குடி பருவத்தில் நான் பூ மாறி போனேன், காய்க்கக்கூடிய பருவத்தில் காய் மாறி போனேனே.
என்ன? ஆமா,
நான் பாருங்க, பூக்கக்கூடிய பருவம், பூக்கக்கூடிய பருவத்தில் பூக்கணும்,
சரிதான். ஆ
சரிதான்.
காய்க்கக்கூடிய பருவத்தில், அதாவது ஒரு மாம் செடி நடணும்னு வச்சுக்கேன், அது இத்தனை வருஷத்துக்குள்ள பூக்கணும் காய்க்கணும்னு சொன்னா அந்த வருஷத்துல பூக்கணும் காய்க்கணும்.
காய்க்கணும். ஆ ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா
ஆனால் அது பூக்காமலும்
சரி.
சரிதான்.
காய்க்கக்கூடிய பருவத்தில் காய்க்காமலும்
ஆமையா.
ஆமா.
நான் இருக்கிறேனே.
ஆமா என்ன
இதை பாருங்கள், என்
என்ன?
என்னம்மா
ஆசை நாயக என் நிலைமை பார்க்கின்ற பொழுது.
எப்படி இருக்கிறது?
ஆ.
ஓ.